இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தை ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கை அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கங்காட்டும் ஆண்டவர். ஆம், என் சகோதர சகோதரிகளே, இன்று நம்மளுக்கு வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த மலையே நிலை சாய்ந்தாலும் குன்றுகள் கூட இடம் பெயர்ந்து போனாலும் என் மக்களாகிய மக்கள் மீது நான் கொண்ட பேரன்பு நிலை சாயாது. ஏன்னா நம் நம் கடவுளுக்கும் நம்மளுக்கும் அவர் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் கடவுள், நான் உங்கள் தந்தை, நீங்கள் என்னுடைய மக்கள் என்ற ஒரு உறவு, ஒரு இரத்த பாசம். அந்த பாசத்தில் தான் அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு இரக்கம் காட்டுவேன். கடவுளுடைய இரக்கத்தை பார்த்தீங்களா, அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இராது அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பல் புத்தகத்துலலாம் வாசிக்கிறோம். காலைதோறும் அவருடைய இரக்கங்கள் அப்படி பனி போல பொழிகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆண்டவருடைய இரக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னும் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு அந்த எகிப்து நாட்டில் அடிமைகளாக இருந்த அந்த மக்கள் மீது இரக்கம் காட்டி அந்த செங்கடலை கூட இரண்டாக பிரித்து அந்த மக்களை அதிலிருந்து விடுவித்த கடவுள் நம் கடவுள். அப்படிப்பட்ட கடவுள் சொல்கிறாரு, நான் உங்கள் மேல் இரக்கமாக இருக்கிறேன். என் மக்கள் மீது கொண்ட தாகத்தினால, அவங்க கொண்ட மேலே பாசத்தினால நான் இரக்கமாக இருக்கிறேன். ஆனால் அந்த இரக்கத்தை, கடவுளுடைய இரக்கத்தை பல நேரங்களில் நம்ம உணராமல் இருக்கோம். உணரும் போது அவருடைய இரக்கத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த அவருடைய இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கம். பல ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவாக்கினர் மூலமாக பேசினார், காட்சி மூலமாக, கனவு க கனவு மூலமாக பேசினார். ஆனால் அந்த மக்கள் செவி கொடுக்கவில்லை என்று சொல்லி அவரே மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தவர் தான் நம் கடவுள். அவரே இந்த உலகத்திற்கு வந்து மனிதனாக வந்து மனிதரோடு மனிதனாக வாழ்ந்து அவர் இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கங்கிறத சிலுவை அடியில் இரு கரம் விரித்தவராக உலகமே கொள்ளாத இரக்கத்தை அவர் கையை விரித்து காட்டினார். தன் உயிரையே கொடுத்தார். அவர் ஒரு சொட்டு ரத்தம் கூட தனக்காக வைக்காம தன் மக்களுக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட இரக்கம் அவருடைய இரக்கம். அந்த விழாவிலிருந்து குத்தி திறக்கப்பட்ட அந்த தண்ணீர் இரத்தத்தால் நம்மளுடைய பாவத்தெல்லாம் கழுவி அருள் சாதனங்கள் புறப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படியாப்பட்ட இரக்கம் நம்மளோடு இருக்குது ஒவ்வொரு நாளும். இதை நம்ம உணரும் போது நம்ம எங்கு சென்றாலும் நம்மளோடு இருக்கிறாரு. உங்களை பாதுகாக்க நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் கால் கல்லில் மோதாதபடி உங்களை தாங்கிக் கொள்ள நான் உங்களோடு இருக்கிறேன். அதை உணருங்க மக்களே. ஆனால் என்னை பற்றி பிடித்து கொள்ளுங்கன்றாரு. நம்ம பல நேரங்களில் அவரை விட்டு மனதில் இருக்கிற எண்ணம் கவலையால் அவரை விட்டு விலகி இருக்கிறோம். அது திருப்பி மறுபடி மறுபடியும் அந்த வார்த்தை சொல்றார். துயருற்றவளே, சூறை காற்றால் அலக்களிக்கப்பட்டவளே, ஆறுதல் பெறாது தவிப்பவளே, நான் உன்னை மாணிக்க கற்களாக நான் என்ன பண்ணுவேன், உன் அடித்தளத்தை அமைப்பேன், நீல நிற கற்களாக உன்னை நிலையுறச் செய்வேன். எவ்வளோ அருமையான அந்த வார்த்தைகளை சொல்லி கடவுள் நம்மளை தேற்றுறாரு பாருங்க. அலக்களிக்குவியா, உன் இதயம் அலக்களிக்குதா? அலக்களிக்காத, நான் இரக்கமுள்ள கடவுள். நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து செய்கிறோம். நம்ம பிள்ளைகளை எப்படி படிக்க வேண்டும், எந்த ஸ்கூலில் சேர்க்க வேண்டும் அப்படின்லாம் பார்க்குறோம். நம்ம சாதாரண மனிதர்களாகிய நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து செய்யும்போது நம்ம அப்பா நம்மளுக்கு எல்லா விதமானது செயல்களையும் பார்த்து பார்த்து செய்வார். எதை செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு அந்த ஏற்ற நேரத்தில் கடவுள் நம்மளுக்கு செய்வார். ஏன்னா அவர் இரக்கம் உள்ளவர், அவர் கருணை உள்ளவர். அந்த இரக்கத்தை அவரால் என்ன பண்ண முடியாது, கொடுக்காம இருக்க முடியாது. மனிதர்கள் தான் நம்ம என்ன பண்ண மாட்டோம், மனிதருக்கு மனிதரே இரக்கம் காட்ட மாட்டோம். பல நேரங்களில் விருப்ப உணர்ச்சியிலையும் கோபத்துலையும் இருப்போம். அந்த கோபம்லாம் இல்லாமல் கடவுளுடைய இரக்கத்தை நம்ம பெறுவோம். கடவுளுடைய இரக்கத்தை பெற்று நம்ம என்ன பண்ணுவோம், மகிழ்ச்சியோடு வாழுவோம், சந்தோஷத்தோடு வாழுவோம். தன் மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இந்த வார்த்தையை கே கேட்குற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவங்களோட தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். ஆண்டவரோட இரக்கம் உங்களுடைய இல்லத்திலையும் உள்ளத்திலையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி.